ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் type4 பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட அசலானது 3 ஆண்டுகளில் 9440ஆகவும் 5 ஆண்டுகளில் 10,400ஆகவும் மாறுகிறது எனில் அசல் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ 3 வருஷத்தில் என்னவா மாறுதுன்னா 9440ஆக மாறுது. அதே 5 வருஷத்தில் என்னவா மாறுதுன்னா 10,400ஆ மாறுது. ஓகேங்களா? ஸோ அப்போ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். 3க்கு 5க்கு டிஃப்ரென்ஸ் 2. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இங்கே டிஃப்ரென்ஸ் எடுத்துக்கோங்க. 10,400 அண்ட் 9440, இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தாக்கல எவ்வளோ? 960 ரூபா இருக்குது. 960 ரூபான்றது 2 ஆண்டுகள். இங்கே தான் நமக்கு டிஃப்ரென்ஸ் 2 இருக்கு இல்லைங்களா? ஸோ 2 ஆண்டுகளில் தான் 960 ரூபா. அப்போ 1 இயருக்கு என்னென்னு பார்க்கலாம். 1 இயருக்கு நமக்கு 480 ரூபா கிடைக்குது. ஒரு வருஷத்துக்கு 480 ரூபா வட்டினா அது இங்கே பாருங்கள், 3 ஆண்டுகளில் தானே எவ்வளோ மாறுது? 9440ஆக மாறுது. அப்போ 3 ஆண்டுகளுக்கு என்னென்னு பார்க்கணும். ஒரு வருஷத்துக்கு 480 ரூபான்னா 3 வருஷத்துக்கு 1440 ரூபா வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்த்துக்கோங்க, இந்த 9440லேருந்து இந்த 1440 ரூபாய் கழிச்சாக்கல நமக்கு 8000 ரூபாய் கிடைக்குது. அப்போ இதோட அசல் வந்து பார்த்தோன்னா 8000 ரூபாய். அப்போ 8000 ரூபான்ற அமௌண்ட்டு தான் நமக்கு என்ன மாறுது? 9440 ரூபாயா 3 ஆண்டுகளில் மாறுது. அவங்க அசல் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அசல் 8000. ஓகேங்களா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். இதே மாடல் தான். இந்த மாடலே அடுத்த சம். ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 ஆண்டுகளில் என்னவா மாறுதுன்னா 8880ஆகவும். அங்கே வந்து என்ன சொன்னாங்க? 3 ஆண்டுகள் அப்புறம் 5 ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. இங்கே அதே தான். ஸோ ஆனால் 6 ஆண்டுகளில் என்னவா மாறி இருக்குது? 8880ஆகவும் 4 ஆண்டுகளில் 7920ஆகவும் மாறும் எனில் அசல் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இங்கே 4 ஆண்டுகள் என்னவா இருக்குது? 7920 ரூபா இருக்குது. 6 ஆண்டுகளில் 8880ஆக மாறி இருக்குது. ஸோ இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தோன்னா 2 ஆண்டுகள் தான். அப்போ 2 ஆண்டுகள் டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியுது. அப்போ நம்ம 1 இயருக்கு எவ்வளோன்னு பார்க்கணும் இல்லையா? அப்போ பாருங்கள், 8880ல் இந்த 7920 ரூபா போச்சுன்னா மிச்சம் நமக்கு எவ்வளோ? 960 ரூபா கிடைக்குது. ஸோ இந்த 960 ரூபான்றது 2 ஆண்டுகளுக்கு நம்ம தான் இங்கே ஆல்ரெடி பார்த்து வச்சுக்கிறோம் இல்லையா? 2 இயர்ஸில் தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு 960 ரூபா வந்துருக்குது வட்டி. அப்போ ஒரு வருஷத்துக்கு 480 ரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு 480 ரூபான்னா நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 4 ஆண்டுகளில் தான் 7920 ரூபா மாறுது. அப்போ ஒரு வருஷத்துக்கு 480ன்ட்டு 4 போடலாம். ஸோ 4 ஆண்டுகளுக்கு 1920 ரூபா வருது. இந்த 1920 வந்து என்ன பண்ணுன்னா இங்கே 4 ஆண்டுகளில் தான் 1920 ரூபா வந்திருக்குது. அப்போ இந்த 7920ல் 1920 ரூபா போயிடுச்சுன்னா மிச்சம் 6000. ஸோ நமக்கு ஸ்டார்டிங்கில் 6000 ரூபாய் அசல். ஓகேங்களா? அவங்க அசல் எவ்வளோன்னு தான் கேட்குறாங்க. பாருங்கள், அசல் 6000. ஓகேங்களா? Thank you friends.